சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள். பங்குனி உத்திரத்தன்னைக்கு கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடிச்சு திருமண கோலத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை தரிசனம் செஞ்சா அவங்களுக்கும் கல்யாணம் கை கூடும்ன்றது நம்பிக்கை. பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம். தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளும் கூட. இந்த நாள்ல விரதம் இருந்து சிவபெருமான கல்யாண சுந்தரமூர்த்தியா வழிபடுறது வழக்கம். நல்ல மன வாழ்க்கை வேண்டுறவங்க இந்த நாள்ல சிவன் பார்வதியை வேண்டி விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்தை முருகப்பெருமான வேண்டியும் நம்ம இருக்கலாம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்னெல்லாம் சிறப்புகள் நடைபெற்றிருக்குங்கிறத பத்தி பார்ப்போம். முதலாவதா மீனாட்சியை திருமணம் செஞ்சு மீனாட்சி சுந்தரேஸ்வரரா காட்சி கொடுத்தது பங்குனி நன்னால தான். வருஷந்தோறும் மதுரையில இந்த திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்னைக்கு ரொம்ப சிறப்பா நடத்துவாங்க. சிவபெருமானோட தவத்தை கலைச்சதுனால இறைவனோட நெற்றி கண்ணால மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியோட வேண்டுதனால மறுபடியும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இதுதான். முருகப்பெருமான் தெய்வானையை இந்த நாள்ல தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதோட வள்ளியோட அவதார தினமும் இதுதான். அடுத்ததா மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரிச்சுதான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட மார்புல உரையிற பாக்கியத்தை பெற்றா. பார்கவ மகரிஷியோட மகளா மகாலட்சுமி பார்கவின்ற பெயர்ல பூமியில பிறந்த நாள் பங்குனி உத்திரம் அன்னைக்குதான். அதனால இந்த நாள் லட்சுமி கடாட்சமா இருக்கும். இந்த நாள்ல வைணவ ஆலயங்கள்ல மணக்கோலத்துல தாயாரும் திருமாலும் காட்சி கொடுப்பாங்க. அன்னைக்கு காஞ்சி வரதராஜர் ஆலயத்துல ஸ்ரீ பெருந்தேவியார் சந்நிதியில ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமா ஸ்ரீ வரதர் காட்சி கொடுப்பாரு. காஞ்சியில காமாட்சி ஏகம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறப்போ அதே மண்டபத்துல ஏராளமான பேர் திருமணம் செஞ்சுக்குவாங்க. தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருக்னன் ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு தான் ஒரே மேடையில மிதிலையில நடைபெற்றது. அழகு மிகு 27 கன்னியர்களை சந்திரன் மனைவியா ஏற்றுக்கொண்ட தினமும் இதுதான். பங்குனி உத்திர திருவிழா நிறைய கோவில்களை சிறப்பா நடைபெறுது. சில கோவில்கள்ல தீர்த்த வாரியும் நடைபெறுது. அப்போ அந்த தலங்கள்ல இருக்கக்கூடிய கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு இதுல புனித நீராடுனா புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பங்குனி உத்திர திருநாள்ல அனுஷ்டிக்கப்படக்கூடிய விரதம் கல்யாண விரதம்னு சொல்லுவாங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு கன்னி பெண்கள் கல்யாண விரதத்தை கடைபிடிச்சு கிட்டக்க இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல திருமண குல தெய்வங்கள் தரிசனம் செஞ்சா அவங்களுக்கும் திருமணம் கை கூடும்ன்றது ஐதீகம். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமும் பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான். அன்று தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தானம் தர்றது ரொம்பவே புண்ணியம். பங்குனி உத்திர விரதம் மேற்கொண்டு கிட்டக்க இருக்கிற கோவிலுக்கு சென்று வழிபட்டா சகல பாவங்களும் தொலையும்ன்றது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுது. இந்த நன்னாள்ல எல்லா முருகன் கோவில்லையும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், மதுரை கள்ளழகர் திருக்கல்யாணம், திருப்பரங்குன்றம் ஆண்டவர் தங்க குதிரையில பவனி, ஸ்ரீவில்லிபுத்தூர் மோகூர் எம்பெருமான் திருக்கல்யாணம் நடைபெறுது. பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்த நாள். அவர் தம் பக்தர்கள் காவடி எடுக்கிறதுக்கும் விரதம் இருக்கிறதுக்கும் உகந்த நாள். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவத்தை கூட நீங்க நடத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் முருகப்பெருமான பற்றின தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.